ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜெனி. என்னுடைய வீடியோவை நீங்கள் இப்போ தான் பார்க்குறதா இருந்தால் ஒரு சின்னதாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னைக்கு ஒரு பேரழகியை பற்றி நான் பேச போகிறேங்க. ஈன்ற பொழுதின் பெருதுவக்கம் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். ஒரு தாய் நினைத்தால் தன் பிள்ளையை ஒழுக்கமாக வளர்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மிக அழகாக வந்து இவர் சொல்லியிருப்பார். சாதாரண டாமி என்றவரை தாமஸ் ஆல்வா எடிசனாக மாற்றியது ஒரு தாயால் மாத்திரந்தாங்க. சாதாரண நரேந்திரனாக இருந்தவரை விவேகானந்தராக மாற்றியது ஒரு தாயினுடைய வளர்ப்பு தாங்க. சாதாரண கலாமாக இருந்தவரை ஏபிஜே அப்துல் கலாமாக மாற்றியது அவருடைய தாய். சாதாரண சிவாஜியாக இருந்தவரை சத்ரபதி சிவாஜியாக மாற்றியது அவருடைய தாயால் மாத்திரந்தாங்க முடியும். ஒரு தாய் நினைத்தால் தன் பிள்ளையை ஒழுக்கமாகவும் சீராகவும் வளர்க்க முடியும் என்பதற்கு இதுவே ஒரு உதாரணமாக நான் நினைக்கிறேங்க. எல்லா பிள்ளைங்களும் நல்லா வளர்ந்துருக்காங்க அப்படின்னு சொன்னால், ஒரு குழந்தை நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா அவங்களுடைய தாய் யாருன்னு தாங்க கேட்பாங்க. ஒரு தாய் வளர்ப்பு கரெக்டாக இருந்தால் அந்த குழந்தை வந்து சரியான பாதையில் போகும் அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். ஸோ ஒரு தாய் என்பவள் ஒரு தெய்வம் போல, அவர்களை மதிப்போம், அவர்களுக்கு மதிப்பு கொடுப்போம். கடைசி காலத்தில் அவர்களுக்கு நல்ல உணவளித்து நம்மளோட கூட வைத்து அவங்கள சீரும் சிறப்பமாக வைத்திருப்போம் என்று நன்றி, வணக்கம்.